السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، وخير أحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல எல்லா ஜனசுதாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் நாம் அனைவரும் இந்த இஸ்லாமிய மார்க்கமான சத்திய மார்க்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த மார்க்கத்தில் எதை கொள்கையாக எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்றதை நம்முடைய வாழ்க்கை நெறியாக எடுத்திருக்கின்றோம். என்ன, அல் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதரும் அடிமையும் ஆவார்கள் என்பதை நம்ம நம்பியிருக்கிறோம். அதே நம்ம நம் நம்ம எப்படி எடுத்திருக்கிறோமோ அதே போன்றுதான் இந்த தர்காவை வழிபடு தர்காவில் வழிபடுகின்ற தர்காவில் இருக்கக்கூடிய அனாச்சாரத்தை பின்பற்றுகின்ற முஸ்லிம்களும் இதை தான் கொள்கையாக எடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ் வணக்கத்திற்கு அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாது, முகமது நபி தான் அல்லாஹ்வுடைய அடிமையும் தூதரும் ஆவார் என்று என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க கொள்கையாக எடுத்திருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட அவங்க என்ன செய்யறாங்க, இந்த தர்காவுக்கு போறது, தர்காவில் அவங்க அடக்கம் செஞ்சிருக்கின்ற அந்த மையத்தை என்ன பண்றது, அவங்க பிரார்த்திக்கின்றது. அவங்கள்ட்ட போயிட்டு அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றல் இந்த இது மையத்துக்கு இருக்கு, அந்த அவுலியாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அதை பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இது இருக்குதா? அவர்கள் நம்பக்கூடிய விஷயம் எப்படி இருக்குது? இப்போ ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு சொன்னா இப்போ மருத்துவர் நம்ம போய் பார்ப்போம். மருத்துவர் நம்மளை நேரடியா பாக்குறாரு. அவர் என்ன பண்ணுவாரு, இது ஊசி போடுவாரு, மாத்திரை மருந்தெல்லாம் கொடுப்பாரு. மருத்துவர் நேரடியாக நம்மளை விசாரிச்சு நம்ம அந்த உபகரணங்கள்லாம் பயன்படுத்தி தான் நம்மளுக்கு குண நோயை குணப்படுத்த முடியும். ஆனா இவங்க எப்படி போயிட்டு மருந்து அந்த அவுலியா கிட்ட கேட்கறது எப்படின்னா, எனக்கு இந்த நோய் இருக்குது, இதை முன்னால மட்டும்தான் குணப்படுத்த முடியும், எந்த ஊசி எதுவும் போட மாட்டார் அவரு. ஆனா இந்த இந்த மருந்து இந்த நோயை அவரால் குணப்படுத்த முடியும், அவரோட நம்பிக்கை. இது எப்படி, இது அல்லாஹ் அல்லாஹ் தானே, அல்லாஹ்வுடைய ஆற்றல் இந்த அவுலியாக இருக்குதுன்னு முடிவு பண்றாங்க. அல்லாஹ்வாலே அல்லாஹ் நோயை கொடுக்குறான், அவனால குணப்படுத்த முடியும், எந்த ஒரு ஊசியோ மருந்தோ இல்லாம குணப்படுத்த முடியும். அந்த அல்லாஹ்வினுடைய ஆற்றல் வந்து இந்த அவுலியாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நம்புகிறாங்க. இது இது வந்து நம்பிக்கை நம்பிக்கை உகந்ததா? இது மூட நம்பிக்கையா இல்லையா?
இதே போன்று ஃபாத்தியா பண்ணுவாங்க, இறந்தவருக்காக ஃபாத்தியா பண்ணுவாங்க. எப்படின்னு சொன்னா, ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு மூன்றாவது நாள் ஃபாத்தியா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாட்டி மூன்றாவது நாள் ஃபாத்தியா, பத்தாவது நாள் ஃபாத்தியா, பது பத்து இருபதாவது நாள் ஃபாத்தியா, முப்பதாவது நாள் ஃபாத்தியா, மாசம் ஃபாத்தியா. ஒருத்தர் இறந்து ஒரு மாசம் ஆயிடுச்சுன்னா மாசம் ஃபாத்தியா, அதுக்கப்புறம் நாற்பது நாள் ஃபாத்தியா. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இந்த நாள் ஃபாத்தியால அவருக்கு பிடிச்சதை வந்து என்ன பண்ணுவாங்க, அவருக்காக படையல் வைப்பாங்க. இது மார்க்கத்துல இருக்குதா படையல் வைக்கிறது? இவரு ஒருத்தருக்கு இறந்துட்டாருன்னு சொன்னா அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு ஏதாவது இருக்குதா? அவர் மரணிச்சிட்டாரு, அவருக்கு ஏதாவது பசி ஏற்பட போதா இந்த மட்டுக்கு? கிடையாது. அது என்ன பண்றாங்கன்னு சொன்னா, மூணாவது நாள் ஃபாத்தியால என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, பூந்தி என்னென்னலாம் இந்த ஸ்வீட் எல்லாம் இருக்குதோ அதுக்குன்னு போயிட்டு அவருக்கு படையல் பண்ணுவாங்க. படையல் பண்ணிட்டு அவருக்காக பார்த்துப்பாங்க. எப்படிலாம் பிரார்த்திப்பாங்கன்னா, அவங்க எனக்கு காலேஜ் சீட்டு வேணும், நான் எக்ஸாம்ல பாஸ் ஆகும், அதெல்லாம் அவர் பண்ணுவாரா? அவர் டீச்சர் ஆக போறாரா? ஏன் வந்து டீச்சர் கரெக்ஷன் பண்ண போறாரா? கிடையாது. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, பத்தாவது நாள் பாத்தியா, பத்தாவது நாள் பாத்தியால ரொட்டி சுடுவாங்க. ரொட்டி சுட்டி ரொட்டி சுட்டு அதுல கேசரியை வச்சு கீழே ஒரு ரொட்டி மேல ஒரு ரொட்டி, அதை அவர் பிடிக்குமா? அதனால என்ன பண்ணுவாங்க, எல்லாமே இது ஒரு வழிமுறையா எடுத்து வந்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு தெரியுங்களா? ஆலிம் சாமி ஒருத்தர் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, மார்க்கத்துல இல்லாததெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல யாரும் படிப்பறிவு கிடையாது, அதனால நாம சொல்றதை இவங்க எல்லாமே கேட்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்களா முடிவு பண்ணதுதான். இவரு இது மரணித்திருக்கிறாரு, இவர் இதுதான் மட்டும் தான் சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் முடிவு பண்ணது எல்லாமே. இதே மாதிரி இருபதாவது நாள் பாத்தியா, இருபது நாள் பாத்தியாலே இன்னும் அதிகமா வேற லெவல்ல போயிட்டு அவருக்கு என்ன பிராண்ட் சரக்கு பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அவருக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அவர் குரு முன்னாடி வச்சிருவாங்க. இதே மாதிரி ஒரு மாதம் பாத்தியா, நாற்பது நாள் பாத்தியா, அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் கொடுத்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. இப்படி ஒரு மூட பழக்கம் இருக்குது இன்னும். இது இவங்க என்ன நம்புறாங்கன்னு சொன்னா, இவங்க போய் பிரார்த்தனை பண்றாங்கல்ல, இந்த பிரார்த்தனையை அவர் செய்து வைக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க ஆதாரம் சொல்லுவாங்க குரான்ல இருந்து. அதற்கு அவங்க அந்த குரான் வசனம் இருக்கு, அதற்கு விளக்கம் அறியாத ஒரே காரணத்துக்காக தான் என்ன பண்றாங்க, இது அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, விளக்கம் அறியாத காரணத்தினால குரான்ல இருக்கிற வசனத்தை மாற்றமா அவங்க என்ன பண்றாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுறான், வலா தகூலு லிமன் யக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டோரை மரணித்தவர் என்று கூறாதீர்கள். அவங்க சொல்லி காட்டுவாங்க இந்த வசனத்தை. அதுக்கப்புறம் பல் அஹ்யா லஹும் மா தஸ்குரூன், மாறாக அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள், எனினும் நீங்கள் உணர மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கு. இன்னொரு வசனமும் இருக்கு, என்னன்னு சொன்னா வலா தஹ்சனு வலா தஹ்சனு அல்லதீன வகு கூலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யா இந்த ரப்பிஹிம் ருசுக்னாக்கும், அதுல என்ன அர்த்தம் சொன்னா, அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தோர் என்று கூறாதீர்கள், மாறாக தமது இறைவனிடம் அவர்கள் உயிரோடு இருக்கின்றனர், உணவளிக்கப்படுகின்றனர். ரெண்டு வசனம் இருக்கு. இவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த காலத்துல என்ன பண்ணிக்கிறாங்க இந்த அவங்க இந்த இப்ப மூட நம்பிக்கையில இருக்கிறவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா, அவர் உயிரோடு இருக்கிறாரு, அவர் அல்லாஹ் கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணா அல்லாஹ் கிட்ட பரிந்துரை செய் பரிந்துரை செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரார்த்தனை செய்யறாங்க. இந்த வசனம் இறங்கின உடனே சஹாபாக்கள் அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் தூதர்கிட்ட அப்பயே கேள்வி கேட்டாங்க, இப்படி ஒரு வசனம் வந்திருக்கே, அப்படி அது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் அதை விளக்கிட்டாங்க. என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டிருக்காங்கல்ல, ஷஹீதாக இருக்கிறவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அர்ஷ் இருக்குல்ல, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பறவை ஒன்று இருக்கு, பச்சை நிற பறவை. அந்த பறவையினுடைய வயிற்றுல அவர்களுடைய இது ஆத்மாவை வச்சு அல்லாஹ் புகுத்திடுவான் வயிற்றுல. அவ அந்த பறவைகள் என்ன பண்ணும்னு சொன்னா, சொர்க்கத்துல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் சுத்தி பார்த்து அங்க இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் என்ன பண்ணும், உண்ணக்கூடியதாக இருக்கும். அது சாப்பிட்டு உண்டுட்டு அது என்ன பண்ணும், அல்லாஹ்வினுடைய இறை அறை அரியாவணையான அந்த அரிசி அரிசின் கீழே என்ன பண்ணும், ஒரு கண்ணாடி கூண்டு ஒண்ணு இருக்கு, அந்த கூண்டுல அது போயிட்டு இருந்துரும். இதுதான் வந்து அந்த சொர்க்கத்துல அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், உணவளிக்கப்படுகிறார்கள் என்றது இந்த வசனத்தோட விளக்கம். அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து இவருக்கு உயிரோடு உயிரோடு இருக்கிறாரு, இந்த உலகத்துல அவர் என்ன பண்ணுவாரு, அல்லாஹ் கிட்ட நம்ம ஏதாவது பிரார்த்தனை செஞ்சாலும் அது அல்லாஹ் கிட்ட வந்து எடுத்து வைப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில என்ன பண்றாங்க, அவர்கள்ட்ட போய் பிரார்த்தனை செய்யறது, அவங்களுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அதெல்லாம் வந்துட்டு அவர்கள்ட்ட போய் கேட்கறது, இதெல்லாம் இஸ்லாத்துல இருக்குதா, இது விளக்கம், அழகான விளக்கத்தை எல்லாம் ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது இல்ல இது இருக்க இது இல்லாத இருக்கும்போது இந்த இவர்கிட்ட போய் பிரார்த்தனை செய்யணுமா? செய்யக்கூடாது. உண்மையா அது இது அறிவியல் அறிவியல் உலகத்துல நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் நம்பணுமா? நம்பக்கூடிய செய்தியா இதெல்லாம்? அதே மாதிரி இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் வந்து இது மாதிரி நிறைய இடத்துல சொல்லி காட்டுறாங்க. இது நம்மளுக்கு இந்த ஹதீஸ் ஹதீஸ் எல்லாம் இருக்குது, மரணிச்சவங்கள்ட்ட போயிட்டு நீங்க பிரார்த்தனை எல்லாம் செய்யாதீங்க, மரணித்தவர்கள் மரணித்தவர்கள் தான். அவங்க மரணிச்சிட்டாங்கன்னு சொன்னா இந்த உலகத்திற்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு திரை ஏற்பட்டுருச்சு. இந்த மரணிச்சுட்டாங்கல்ல, மரணிச்சுட்டாங்கன்னு சொன்னா அவர்கள் திரும்பி இந்த உலக வாழ்க்கைக்குள்ள வர முடியாது. அவர்கள் மரணித்தவர் மரணித்தவர்கள் தான். அவர்களுக்கு உணவளிக்கிறதோ, அவர்கள்ட்ட போய் பிரார்த்தனை செய்யறதோ, அவர்களுக்கு ஃபாத்தியா ஓதுறதோ, அவர்கள்ட்ட போயிட்டு எனக்கு இந்த இதெல்லாம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்றதோ, இதெல்லாம் மார்க்கத்துல கிடையாது. ஆனா இப்போ இருக்கிற மக்கள் வந்து அது என்ன பண்றாங்க, ஃபாலோ பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு வசனத்துல அல்லாஹ் வந்து பிரகடனமே செய்யறான். எப்படின்னு சொன்னா, நீங்க நீங்க பிரார்த்திக்கிறீங்கல்ல, நீங்க போயிட்டு ஒருத்தர்கிட்ட உதவி கேட்கறீங்கல்ல, அவருக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்களோ, இங்க எத்தனை பேர் எத்தனையோ அவுலியாக்கள் இருக்கிறாங்க. செஞ்சு மஸ்தான் அவுலியான்னு போடுவாங்க, அவுலியாக்கள்லாம் டிசைன் டிசைனா தயாரிப்பாங்க, பட்டம் அவுலியானுவாங்க, ஏகப்பட்ட அவுலியாக்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து அப்படியே நச்சுன்னு சொல்றான், நீ எத்தனை அவுலியா கும்பிடுற, நீ என்ன பண்ணிக்க, எல்லாரையும் கூப்பிட்டுக்க, எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஈய படைக்க சொல்லு.
ஈ நம் நம்மளுடைய அடிப்படையில் இருக்கும்போதும் அல்லாஹ்வினுடைய பார்வையில அந்த ஈ ஒரு சாதாரணமான தானே. அந்த ஈயை படைக்க சொல்லு அல்லாஹ் கேட்கறான். அந்த ஈயை படைக்க சொல்லு. அந்த ஈ அவனால் படைக்க முடியாது. அந்த ஈ என்ன பண்ணணும்? சாப்பிடணும், மலஜலம் கழிக்கணும், அதுக்கு இருக்கக்கூடிய அது பறக்கணும். இந்த மாதிரிலாம் ஒரு மனிதன் செய்ய இயலாது. ரோபோட் காலத்திலேயே அவங்க என்ன பண்ணுவாங்க, சார்ஜர் ஏற்றி தான் ஒரு இது ரோபோட்டை இது பண்ணுவாங்க. ஒரு ஈ அவங்களால படைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதுக்கப்புறம் பின்ன அதுக்கப்புறமா சொல்றான், அவர்களே படைக்கப்படுகின்றனர். அந்த மரணித்திருக்காங்க அவனே படைக்கப்பட்டவன் தான். படைக்கப்பட்டவன் நீ எது போய் கேட்கிற? அவனை படைச்சவன் போய் கேளு. அப்ப அவன் என்ன பண்ணுவான்? அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்வான். அதே திரும்பி பின்னாடியே சொல்லி காட்டுறான் அல்லாஹ், அவர்களுக்கு அவர்கள் எப்போ எழுப்பப்படுவாங்கன்னே தெரியாது. திரும்பியும் மறுமை நாள் எப்போ அவனுக்கே தெரியாது. அப்படிப்பட்டவன்ட்டு நீ போய் அவனுக்கிட்ட பிரார்த்தனை செய்யற அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கறான். இப்படி எவ்வளவு தெளிவான வசனங்கள் அல்லாஹ் சொல்லியிருந்தோம், அவங்க என்ன பண்றாங்க? திரும்பி அந்த அனாச்சாரத்துல போய் விடுறதுக்கு தான் பாக்குறாங்க. இந்த அனாச்சாரத்தெல்லாம் ஈடுபடுறவங்க நம்மளுக்கு எடுத்து சொல்லணுமா இல்லையா? அவனுங்க இது அனாச்சாரம் செய்யறவங்க எல்லாம் இந்த கபூர வணங்கிகள் எல்லாமே என்ன எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா படிப்பறிவு இல்லாதவர்கள் தான். ஒருவருக்கு படி படிப்பறிவு இருந்து ஒரு ஆலிமா இருக்கிறான்னு சொன்னா படிக்காதவர்கள் ஏமாத்தினால் ஏமாத்தினால் தான் அவனுக்கு பயம் ஊட்டி இருக்கிறாங்க. நீ அவருக்கு அதை செய்யலைன்னா அவர் உங்க கனவுல வந்து உங்க கொலை செஞ்சிருவாரு. இப்படி இப்ப கூட நம்புறவங்க இருக்கிறாங்க. என்னது அவருக்கு நம்ம இது செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நைட்டு வந்துருவாருங்க, கழுத்து பிடிச்சி நெரிச்சிருவாரு அப்படின்னு நம்புறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா? இது வரைக்கும் எத்தனை பேர் மரணிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து யாரையாவது இந்த உலகத்தை ஆரம்பத்துல இருந்து எத்தனையோ பேர் இறந்துருப்பாங்க. அப்ப எல்லாருமே வந்து எல்லாருமே எல்லாருமே ஒரு அஞ்சாறு ஏறி இருக்கும் ஏறி இருக்குமா இல்லையா? இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயமா? கால இந்த காலகட்டத்துக்கு அது ஏத்ததா? கிடையாது. அதனால என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த அறியாமையில இருக்கிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வாய் எடுத்து சொல்லக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கிறோம். அந்த நிலைமையில அல்லாஹ் நம்மளை நீடித்து இந்த அனாச்சாரமான காரியத்தை செய்யக்கூடாது என்று ஏவக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.